ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இட்லி சட்னி, அதுக்கப்புறம் சித்ரானா உருளைக்கிழங்கு வறுவல், இது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அரிசி வந்து கழுவி ஒரு பக்கம் வச்சிடுறேன். இதில் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்து இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே டெய்லி வந்து சுடு தண்ணி போடுறது தான். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் என் ஹஸ்பண்டுக்கு டீ வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போது சட்னிக்கு வேர்க்கடலையே வறுத்துக்கலாம். சட்னி ப்ளஸ் வந்து சித்ரானாக்கு வேர்க்கடலை தேவை. அதனால் வந்து சட்னிக்கும் இதுக்கும் சேர்த்தா போல் நம்ம வேர்க்கடலையை போட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அது கூடவே நம்ம ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக புளி, ஒரு பல் பூண்டு இதை சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சு பண்ண வேணாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை. இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோல் உரித்து எடுத்துக்கலாம். சுட சுட உரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு உரிக்கும் போது ஈஸியாக வந்துடும். இப்போது ஜாரில் சட்னிக்கு ஏற்ற மாதிரி வேர்க்கடலையை போட்டு காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு பொடி மாஸ். இதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பொடிசாக நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி வைக்க போகிறோம். இதுவுமே வந்து நம்ம லோ ஃப்ளேமில் தான் செய்ய போகிறோம். அது ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம். இட்லிக்கு வந்து ஒரு பக்கம் பாத்திரமும் வச்சுட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்க வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வரும் உருளைக்கிழங்கு. அப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்குன்றதுனால நான் கொஞ்சமாக வந்து காரம் சேர்த்துக்கிறேன். இன்னொரு பக்கம் தண்ணி காஞ்சிருச்சு, இட்லி ஊற்றி வச்சிடலாம். அது வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது தாளிப்புக்கு பேன் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம், பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்து கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டு இதை நம்ம அப்படியே வந்து சட்னியில் ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. உருளைக்கிழங்கும் பொடி மாசும் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு நம்ம சித்ரானா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதுலேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கூடவே நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து சட்னி தாளித்த பேன்லேயே தான் வந்து நான் தாளிச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தான் செய்கிறோன்றதுனால.
இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஃப்ரை பண்ணி இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா ரெசிபிக்குமே வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போடுவோம். இதில் வந்து நமக்கு வெங்காயம் அந்த அளவுக்கு வதங்க வேண்டாம். உப்பு போட்டால் அந்த உப்பெல்லாம் வெங்காயத்தில் இறங்கிரும். இப்போது இதை சாதத்தில் நம்ம கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம லெமன் வந்து சேர்த்துக்கலாம். நான் லெமன் வந்து ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சித்ரானமும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி வந்து இப்போ எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க. என் பையனுக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு வறுவலும் கொடுத்தாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் சட்னியும் ஊற்றி அவருக்குமே கொடுத்துருவேன். இன்றைக்கி இவ்வளோ தான் பிரேக்ஃபாஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.